அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது வந்து நம்ம காஷ்மீர் வீட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கேர்ளோட ஹோம் தாங்க. நம்மளோட hometour வீடியோ வந்து நான் ஏற்கனவே 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோல வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து காஷ்மீர்ல வின்டர் பார்ட் மட்டும் தான் நாங்கள் கட்டியிருக்கோம், சம்மர் பார்ட் வந்து இனிமே தான் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து சம்மர் பார்ட்டுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்கும் வந்து போயிட்டு இருக்குங்க. இப்படி போயிட்டு இருக்க பட்சத்தில் இப்போ காஷ்மீர்ல இன்னும் 3 மாசத்துக்கு அப்புறம் வந்து வின்டர் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். வின்டர் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. அப்படி வின்டர் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா இருக்கிறதே வந்து ரொம்ப கடினமா இருக்கும். 3 ட்ரெஸ் வியர் பண்ணணும், எப்பவுமே வந்து ப்ளோவர் யூஸ் பண்ணணும், காங்கிரி அப்படின்னு சொல்லுவாங்க, காங்கிரி வந்து யூஸ் பண்ணணும். இதெல்லாம் யூஸ் பண்ணா மட்டும்தான் இங்கே நம்ம டாலரேட் பண்ண முடியும். ஏன்னா டெம்பரேச்சர் வந்து சில சமயங்கள்ல -5 -6 வரைக்கும் வந்து போயிடும். ஸோ அப்படிங்கிறதுனால காஷ்மீர்ல வர்ற வின்டர்ல, அதாவது வர்ற குளிர்காலத்துல இருந்து நம்மளை வந்து நம்ம எப்படி வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து எங்களோட காஷ்மீர் வீட்டுல ஏற்கனவே வின்டர் பார்ட் அப்படின்னு இந்த வின்டர் பார்ட் வந்து கட்டியிருந்தோங்க. ஸோ அந்த வின்டர் பார்ட்ல இங்க காஷ்மீர்ல உள்ளவங்க எல்லார் வீட்லயுமே, எல்லார் வீடும் அப்படின்னா பெரும்பாலும் ஒரு 70% மக்கள் அவங்களோட வீட்டுல வந்து ஹமாம் அப்படின்னு ஒரு ரூம் வந்து செட் பண்ணுவாங்க. அதே hamamrooom தான் நாங்களும் வந்து கட்டியிருக்கோம். ஆனா நாங்க வந்து வேற மாதிரி ஒரு ஸ்டைல்ல வந்து மணியும் சேவ் பண்ணி எப்படி வந்து நம்மளே நம்ம வார்மா வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சூப்பரா வந்து ஒரு ரூம் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரூமை பத்தின எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். என்னோட ஹஸ்பண்ட் மாஸ்டரும் வந்து அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கிளியரா வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள வந்து போயிடலாமா? நான் ஏற்கனவே வந்து hometour வீடியோ போட்டேன் இல்லைங்க. hometour வீடியோ போட்டதுல இது வந்து நம்மளோட கிச்சனுக்குள்ளேயே வந்து winterroom, வின்டர் ரூம்க்கு உள்ளேயே அட்டாச்சு வாஷ்ரூம், இது மட்டும் தான் நாங்கள் இப்போ கட்டியிருக்கோம் அப்படின்னு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு இப்போ என்ன ஒரு டவுட் வரும் அப்படின்னா, மரியம் கிச்சன் வந்து சொன்னீங்களே, ஆனால் கிச்சனில் உள்ள அந்த டோரை இப்போ காணோம் அப்படின்னு தேடாதீங்க. அதை வந்து இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வச்சு சிமெண்ட் வச்சு வந்து அடைச்சாச்சுங்க. ஏன் வந்து அப்போ வந்து நம்ம 2 டோர் வச்சிருந்தோம் இந்த ஒரு ரூம்க்கு அப்படின்னா, அப்போ நம்ம கிட்ட வந்து இடம் பத்தாக்குறையா இருந்துச்சு. வின்டர், அதாவது அந்த வார்ம் ரூம் மாஸ்டர் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த ரூம்ல இருந்து இங்க வர்றதுக்கு நமக்கு குயிக்கா வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரூம் வந்து அந்த டோர் வந்து நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிட்டனால அந்த டோரை எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காஷ்மீரில் எங்களோட வீட்டிலங்க இருக்கக்கூடிய winterroom செட்டப் தான். வின்டர் ரூம் செட்டப்பில் ஒரு ரூம், ஒரு அட்டாச்சு வாஷ்ரூம், அதில் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிச்சனுங்க. இவ்வளோதான். நான் இப்போ வந்து இதை உங்களுக்கு ஹமாம் அப்படின்னா என்ன, காஷ்மீரில் வர்ற அதிகப்படியான குளிர்ல இருந்து இங்கே உள்ள மக்கள் தங்களை எப்படி வந்து பாதுகாத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Master, what are you doing?
I am Tying this iron.
Okay okay master. மாஸ்டருக்கு வந்து ஸ்கூல்லேயும் ஒர்க்குதாங்க. சார் வந்து இப்போ சம்மர் வெக்கேஷனில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த வேலைகள் எல்லாத்தையுமே அவங்களே வந்து பார்த்துருவாங்க. ஓகேங்க, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து காஷ்மீரில் வர்ற வின்டர்ல இருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறதுக்காக கட்டிட்டு இருக்க hamamrooom தாங்க இது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஃபுல்லாக ஐரன் தான். அதே மாதிரி ஒன்று சொல்லியே ஆகணும், நம்ம ஊர்லாம் நம்ம கான்கிரீட் வந்து வீட்டுக்கு மேலே இதோ இந்த மாதிரி தான் வந்து கட்டி வச்சிருப்போம். ஆனால் இங்கே காஷ்மீரில் மட்டும் வின்டருக்காக வீட்டுக்கு கீழேயும், அதாவது தரையிலையும் வந்து கான்கிரீட் ஒர்க் வந்து பண்ணுறாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, இது ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஹமாம் ஒர்க் வந்து ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தது அந்த விதம் தான். ஆனால் அதுக்கு வந்து எப்படியும் ஒரு 70,000 கிட்ட வந்து செலவாகுமாங்க. அந்த அளவுக்குலாம் இப்போ நம்மளால எஃபர்ட் வந்து போட முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மெத்தடை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். இதையும் வந்து ஒரு சிலவங்க வீட்டில் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்றீங்கல்ல, ஃபர்ஸ்ட் வகையான ஹமாம் ஒர்க்கு அது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரூம்புங்க. ரூம்புக்கு கீழே வந்து இந்த கீழே இருக்கு பார்த்தீங்களா, இது பூரா வந்து கல் வச்சு நிரப்பிடுவாங்க. அந்த கல்லோட பேர் வந்து ராஜஸ்தானி ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ராஜஸ்தான்ல இருந்து வருது போல. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காங்க. அந்த ஸ்டோன் போட்டு இந்த ரூமுக்கு கீழே எல்லா இடங்களையும் ஃபுல்லா வந்து கிளீனா வந்து அடுக்கிடுவாங்க, வரிசையா அடுக்கிடுவாங்க பாத்தீங்களா. ஆனா நம்ம இப்ப பண்ணல, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றேன். ஃபுல்லா அடுக்குனதுக்கு அப்புறமா மேல வந்து சும்மா ஒரு பூச்சி வேலை மட்டும் போட்டு சிமெண்டை மட்டும் கான்கிரீட் இல்லாம ஈனா வந்து பூசி மட்டும் விட்டுருவாங்க. பூசி விட்டதுக்கு அப்புறமா வின்டர் வரும்ல, வின்டர் வரையில ஒரு நாளைக்கு ஒருக்க மட்டும் கீழே இந்த ரூமுக்கு கீழே நான் அதையும் காட்டுறேன். இங்க பாத்தீங்களா, இந்த சைடு வந்து இருக்கும், வீட்டுக்கு கீழே எல்லாரும் வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப என்னால அதுக்குள்ள போக முடியல. நான் உங்களுக்கு நாளை பின்ன வேணா அதையும் வந்து காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அந்த மாதிரி பூசி விட்டதுக்கு அப்புறமா ரூமுக்கு கீழே வந்து விறகு கட்டைகள் வச்சு அடுக்கி நெருப்பு வந்து மூட்டுவாங்க. அப்படி நெருப்பு மூட்டுறதுனால இந்த அறை முழுவதுமே வந்து நல்ல வாரமாக இருக்கும். வின்டர் டைம்ல நமக்கு இது வந்து வின்டர் டைம் அப்படிங்கிறதே வந்து ஃபீல் ஆகாது. ஸோ அது வந்து ஒரு முறைங்க, ராஜஸ்தானி ஸ்டோன் யூஸ் பண்ணி ஹமாம் பண்ணுறது ஒரு முறை. அந்த முறையில் வந்து எப்படி 70,000 வந்து செலவாகும். ஒர்க்கர் காஸ்ட்டு அது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 80 கிட்ட வந்துடும்னு வைங்களேன். இப்போ நம்ம வந்து அந்த காசு எல்லாத்தையும் மிச்சம் பண்ணுறதுக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது முறை. ரெண்டாவது முறையில் வந்து ஸ்டோனு எதுவுமே வந்து தேவையில்லை. மேலே இந்த இரும்பு கம்பிகளை போட்டு நல்லா வலை பின்னிடுவாங்க. வலை பின்னதுக்கு அப்புறமா மேலே வந்து சிமெண்டை பூச்சி வலை பின்னதுக்கு அப்புறமா மேலே சிமெண்டை வச்சு நல்லா நீட்டாக வந்து கான்கிரீட் போட்டு மேலே வந்து க்ளீனாக வந்து இந்த கான்கிரீட் போட்டதுக்கு அப்புறமா பூச்சி வேலை எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக வந்து முடிச்சிருவாங்க. இப்படி முடிச்சதுக்கு அப்புறமா இங்கே பாருங்களேன், இது என்ன மிடில் வந்து இந்த ரெண்டாவது முறையில் ஸ்டோன் இருக்கு அப்படின்னா, ஏன் ஸ்டோனை வச்சு இவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா, அப்பதான் வந்து இந்த ஹமாம் ரூம் இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இப்போ ஒரு 2 பேர் 3 பேர் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து தேவைப்படாது. இப்போ ஒரு ஏதாவது நம்ம விசேஷம் வைக்கிறோம், யாராவது வின்டர் டைம்ல வர்றாங்க அப்படின்னா ஒரு 10 பேர் இந்த ரூம்ல உட்காரணும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும்ல. ஏன்னா கீழே வந்து நம்ம எந்த விதமான ஸ்டோனா எதுவுமே வந்து போடலை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரூமுக்கும் வந்து ஸ்ட்ராங் வேணும் அப்படிங்கிறதுக்காக மிடில் வந்து ஸ்டோன் வச்சு கட்டியிருக்காங்க. பில்லர் மாதிரி கட்டி அதுக்கு மேல கான்கிரீட் வந்து போடுங்க. இது வந்து ரெண்டாவது முறை. இந்த முறையில வந்து அதிகப்படியான இந்த முறை பண்றதுனால நம்ம காஸ்ட்டை வந்து எப்படியும் முக்காவாசிக்கு முக்காவாசி குறைக்கலாம். ஒரு 20,000 இல்லை 25,000க்குள்ள எல்லா வேலையும் ஒர்க்கர் சார்ஜோட சேர்த்து எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா வந்து முடிஞ்சிருங்க. இந்த வேலையில நான் திரும்பவும் சொல்றேன், கல் வந்து தேவைப்படாது, மேலே கான்கிரீட் மட்டும்தான். கான்கிரீட் போட்டதுக்கு அப்புறமா ஒரு கார்பெட் மட்டும் விரிச்சிட்டு இந்த அறைக்கு கீழே விறகு கட்டைகளை வச்சு நெருப்பு மூட்டிட்டோம் அப்படின்னா நல்ல இந்த ரூம் வந்து நல்ல கதகதப்பா வார்மா இருந்து இருக்கும். வின்டர் டைம்லங்க நமக்கு வின்டர் அப்படிங்கிறதே வந்து ஃபீல் ஆகாது. ஸோ அதுக்காக தான் இந்த முறை வந்து பண்ணுவாங்க. நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது ரெண்டாவது முறைங்க. இந்த முறை மூலமா காஸ்ட்டும் வந்து நம்ம சேவ் பண்ணலாம், கான்கிரீட் போடுறதுனால ரூமும் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்களா, மாஸ்டர் வந்து அவங்களா உட்காந்து வேலையெல்லாம் முடிச்சாதான் அவங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அதுக்காக தான் உட்காந்து அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க. Master, tell me something about hammam.
Hammam is a warm room.
Huh.
We use this, it can be used in any season, but it is most of the time it is useful during winters, because winters we burn the wood downside this hammam.
Evening season, winters. Huh.
So that way this upside this concrete, it will become warm and it will make the whole room warm.
War. Huh. Which one is good? Stone hammam or concrete hammam?
It is own own choice, but as far as my choice is concerned, I prefer concrete hammam.
Own own choice. Concrete hammam.
You may ask why?
Why?
Because this concrete hammam is stronger than stone hammam, and this is cost effective also.
And cost wise also.
That is very costly.
Costly, huh?
And what if we go with the stone hammam, then we have to use lot of bricks downside as support. And the problem with those that support is that brick wall, small small walls we have to erect downside those stones. And the one problem that usually is seen with those stone hammams is that sometimes those brick walls may go here and there due to overweight on the stones. So that way that stones may collapse, that hammam may collapse that way. This concrete hammam does not have that kind of problem because it is one full slab. It does not need lot of support Downside.
Support. Huh.
So downside we what did we middle side, this is a pillar made of brick in order to provide more support to this concrete slab.
And why this middle side only one pillar? Brick.
Otherwise you may have seen side side already Side side already we have built this concrete, this wall, and this side also this concrete wall we have already built. This side also, that side also, and that side also.
Four side.
So this way, what will happen? This whole, this iron, it will sit on this concrete wall. So it will become stronger from all the sides. And middle side also we have provided support. It is an addition to the support. It will provide more support. Why?
Throw, throw.
Because during winter time we prefer to sit inside this warm room. So that if 10 people, 20 people sit on this concrete, it will not collapse.
Collapse.
It will remain intact.
Huh.
You got it?
Yes, master. அதே மாதிரிங்க இன்னொரு உங்களுக்கு டவுட் வந்து வரலாம். ஓகே, நீங்கள் ஹமாம் ரூம்னு சொல்கிறீங்களே, இதை வந்து வின்டர் டைமில் வந்து ஃபயர் மூட்டி வந்து யூஸ் பண்ணலாம், அப்போ சம்மர் டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இப்போ வின்டர் டைமில் வந்து நம்ம ஃபயர் வந்து யூஸ் பண்ணி இதை வந்து வார்ம் பண்ணி வார்ம் ரூமாக வந்து யூஸ் பண்ணுறோம். இதுவே சம்மர் டைம் வந்துருச்சு அப்படின்னா ஃபயர் வந்து நம்ம மூட்ட தேவையில்லைங்க. நம்ம வழக்கம் போல் ஆஸ் யூஸ்வல் வந்து நம்ம சம்மர் ரூமாக வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. வின்டர் டைமில் நெருப்பு மூட்டி வார்ம் பண்ணிக்கவும் யூஸ் பண்ணலாம். சம்மர் டைம்ல சாய், you want Chai? மேடத்துக்கு வந்து சாய் வேணுமாங்க.
Go, give chai.
இங்க மம்மி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க மேடம் வந்து நூர்ஜஹானுக்கு வந்து சாய் வேண்டுமா? House house house. Uncle said we want chai. Noorjahan, நூர்ஜஹாமா, அங்க அங்கிள்ஸ் எல்லாரும் சாய் கேக்குறாங்க. அதை தான் வந்து இந்த மேடம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இதுதாங்க இங்கே மேக் பண்ணக்கூடிய hamamrooom. நான் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த என்னோட ஹஸ்பண்ட் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.